மாதத்தில் பிறந்தாலும் அது மாதிரி ஒரு பவர் இருக்குங்கிறது இப்பொழுது சொல்ல போகிறோம். அதேமாரி மாதத்தில் ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் நீங்கள் என்ன தேதி வேணாலும் பிறந்திருங்க, அந்த மாதத்தில் பிறந்தால் அப்பொழுது அவர்களுக்கு வாழ்க்கை என்ன சுகத்தை கொடுக்குது, என்ன ஆச்சரியத்தை கொடுக்குது, வாழ்க்கையை மொத்தத்தில் எப்படி கொடுக்குது. ஜனவரி மாதத்தில் இப்போ 1ஆம் தேதி 10ஆம் தேதி 19 28 அழகாக சூப்பராக ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு 1000 பிரச்சனை வரட்டும், எதுவுமே நிற்காது. ஏன்னா நல்லா படித்த பசங்க திடீர்னு அரியர்ஸ் வச்சுட்டாங்க. காலேஜ் போனால் அரியர்ஸ், காலேஜில் நிறைய பேர் பிரேக் ஆகியிருப்பாங்க. ரீசனில் தேடாதீங்க, ஒரே ரீசன் பிப்ரவரி மாதம் பிறந்தா தான். என்ன இதில் ஒரு பெரிய தலைவலி, கெரியரும் செட் ஆகாது. 30 வயசு வரைக்கும் கெரியரு செட்டே ஆகாது. மேரேஜ் பார்த்தாலும் மேரேஜ் நடக்காது, பொண்ணுக்கு பையன் கிடைக்காது, பையனுக்கு பொண்ணு கிடைக்காது, 30 வயசு வரைக்கும் கிடைக்காது. பேரண்ட்ஸ் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வேலை சரியாக அமையாததுக்கு நீங்கள் கஷ்டப்படுவீங்க. என்னங்க இது இல்லாமல் கூட வேலை செய்யுங்க, செய்யுதே. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகாதகன் சேகராஜா உங்களுடன் இன்றைக்கு புது தகவலுடன் வழக்கம் போல் கொண்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம்? ஆமாம், நம்ம மாதத்தில் பிறந்தாலும் எண்களுக்கு எப்படி ஒரு தனி சக்தி இருக்குது. ஒரு ஒரு எண்ணுக்கும் இப்போ 1ன்னாக்கா 1 10 19 28, இந்த ஒன்றுக்குள்ளே 4 நம்பர், இதுக்குள்ளேயே 4 வித்தியாசம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு கேரக்டர் மாறுது, பவர் மாறுது. அதேமாதிரி 2க்கு அதேமாரி 3 9 வரைக்கும் அப்படி தான். மாதத்தில் பிறந்தாலும் அது மாதிரி ஒரு பவர் இருக்குங்கிறது இப்பொழுது சொல்ல போகிறோம். ஆமாம், இப்போ கிழமையை சொன்னோம். ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி போனோம் சென்ற இதில் தத்ரூபமாக இருந்திருக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணிவிட்டு ஐயா வாய்ப்பே இல்லையா, அப்படியே எங்கள் லைஃப்பில் நாங்கள் போட்டு பார்த்தோம் அக்யூரேட்டாக இருக்கு ஐயா. கண்டிப்பாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. அதேமாரி மாதத்தில் ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அப்படியே சொல்லிக்கிட்டே போயிடலாம். நீங்கள் என்ன தேதி வேணாலும் பிறந்திருங்க, அந்த மாதத்தில் பிறந்தால் அப்பொழுது அவர்களுக்கு வாழ்க்கை என்ன சுகத்தை கொடுக்குது, என்ன ஆச்சரியத்தை கொடுக்குது, வாழ்க்கையை மொத்தத்தில் எப்படி கொடுக்குது, அப்படித்தான் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு அந்த வகையில் பார்க்க போகும்போது ஜனவரி மாதத்தில் இதில் தப்பிச்சது ஒரு 3 தேதி மட்டும்தான். ஜனவரி மாதத்தில் இப்போ 1ஆம் தேதி 10ஆம் தேதி 19 28 அழகாக சூப்பராக ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கரைச்சி ஒரு தொந்தரவு இல்லாமல் ஈஸியாக அவங்க சக்ஸஸ் எல்லாம் ஈஸியாக டக்கு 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 டக்குன்னு முடிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. டிராஃபிக்கில் வண்டி எப்படி நிற்கல பார்த்தீங்களா, அது ஒரு சின்ன லாஜிக் இருக்குது. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, டிராஃபிக்கில் முதல்ல ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஏதோ ஒரு டிராஃபிக்கில் ஃபஸ்ட்டு அந்த டிராஃபிக்கு நிற்கலைன்னு வைங்களேன், நீங்கள் போய் சேர்ற வரைக்கும் அன்னை பொழுது அன்றைக்கி டிராஃபிக்கில் நிற்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு இடத்துல நின்னீங்கனாக்கா அன்னை முழுவதும் இப்போ எங்கே டிராஃபிக் போனாலும் நின்று போவீங்க. அது சைக்காலஜின்னு எடுத்துக்கிட்டாலும் லாஜிக்காக எடுத்துக்கிட்டாலும் சரி, இதுக்கு காரணம் காரியெல்லாம் தேட முடியாது. ஆனால் it's true, உண்மை. இது வந்து உலகம் ஃபுல்லாக ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் இது பொருந்தும். அதுமாதிரி 1ஆம் தேதி ஜனவரி மாதம் ஜனவரி தேதி 1/10/1928. அவங்களுக்கு 1000 பிரச்சனை வரட்டும், எதுவுமே நிற்காது. ஏன்னா பிரச்சனைகள்ன்றது மனித வர்க்கத்துக்கே பிரச்சனை உண்டு. என்ன மாதிரி மனிதன் வேணும்னு இருக்கட்டும், மனித வர்க்கத்துக்கு. அதான் நீ ஒவ்வொருத்தரும் நினைக்கிறீங்க எனக்கு தான் பிரச்சனை, தனக்கு தான் பிரச்சனை, அதெல்லாம் கிடையாது. என்ன வந்து இந்த பிரச்சனையும் வந்தால் வந்துட்டு போகுது, அது சால்வ் பண்ணுறது எப்படி, சால்வ் பண்ண முடியுதா, சால்வே பண்ண முடியல, இதில் தான் பிரச்சனை. அதுக்குள்ளே தான் பிரச்சனைக்குள்ள பிரச்சனை. அதெல்லாம் பண்ணிடலாம். எல்லாம் வந்துட்டு க்யூரபிள்ஸ், சால்வ் பண்ணக்கூடியது தான். இன்றைக்கி 1ஆம் தேதி ஈஸியாக எல்லா காரியத்தையும் நகர்த்திட்டு போயிடுவாங்க. அடுத்து 2ஆம் தேதி ஜனவரி மாதம் 2ஆம் தேதி, ஜனவரி மாதத்தில் 2ஆம் தேதி அவங்க போராடியது சக்ஸஸை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் சின்ன உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன போராட்டம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். 3ஆம் தேதி அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கு இன்னமும் பாருங்கள், நம்ம நினச்சிக்கணும் ஜனவரி மாதம்னா எல்லாத்துக்கும் ஈஸி, ஒன்றும் இல்லை. அப்போ தான் வருஷத்தின் முதல் மாதம் இல்லையா? அது ஒவ்வொரு தேதியில் பிறந்தவங்களுக்கும் அவ்வளோ வேலை காட்டுது. 3ஆம் தேதி 12, 21, 30ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு அது என்னமோ அந்த ஜனவரி மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஈஸியாகவே முடியறது முடியவே முடியாது அவங்களுக்கு. அந்த மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு ஸ்ட்ரகிள் தான் இருக்கும். 4ஆம் தேதி நீ ஸ்ட்ரகிள் தான் கொடு, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் சக்ஸஸ் பண்ணிப்பேன், சக்ஸஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க, கவலைப்பட மாட்டாங்க. போல்டாக சக்ஸஸை ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. 5ஆம் தேதி சுலபமாக கிடச்சிடும். அவங்களுக்கு எந்த வித இடர்பாடும் இல்லை, எந்த வித தொந்தரவும் இல்லை, அழகாக ஸ்மூத்தாக சக்ஸஸ் பார்த்துட்டு போயிடுவாங்க. 6ஆம் தேதி அவங்களுக்கும் ஒரு தொந்தரவு பண்ணல, அது ஈஸியாக சக்ஸஸ் கொடுத்துடுது, இந்தாங்க வச்சுக்கிங்கன்ட்டு. 7ஆம் தேதி அவங்க நினைக்கிறது ஒன்று, அந்த மாதம் ஃபுல்லாக நான் இப்போ சொல்கிறதெல்லாம் அந்த தேதி பிறந்தவங்க ஜனவரி மாதம் பிறந்தோம், ஜனவரி மாதத்தில் இந்த தேதி பிறந்தவங்களை பற்றி பேசுகிறேன். 7ஆம் தேதி பிறந்தவங்க அந்த ஜனவரி மாதத்தில் அவங்க நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, முடிகிறது ஒன்று. அந்த ஜான்வரி ஃபுல்லாக அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. 8 எல்லாம் கிடைச்ச மாதிரி இருக்குது, ஒன்றும் கிடைக்கல அந்த மாதம். 9ஆம் தேதி ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு, கடினமான ஹார்ட் ஒர்க்கு. ஹார்ட் ஒர்க்குன்னு அப்படி இப்படி இல்லை, அப்படி ஒரு கடினமான ஹார்ட் ஒர்க்கை பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்களால வந்துட்டு சக்ஸஸே பார்க்குறாங்க.
அப்போது நாம் என்ன நினச்சிட்ருக்குறோம், ஆனால் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒன்று ஒன்று இருக்குது. நான் இப்போ ஜனவரி தான் சொல்லியிருக்கிறேன். அப்போ பிப்ரவரிக்கு வேறு சொல்லுவீங்களா? இருக்குது. மார்ச்சுக்கு வேறையா? எஸ். ஏப்ரல், இப்படி ஒவ்வொரு மாதம் ஒரே நேரத்தில் ஒரே எல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கிறீங்க, போரிங் ஆயிரும். ஆமாம், எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் தான், அவ்வளோதான் கேட்குறதுக்கு, அவ்வளோதான். நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். யூடியூப்பில் மெசேஜ் சொன்னால் 10 நிமிஷம் மேலே 10 நிமிஷத்துக்கு வரைக்கும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எங்களுக்கு போர், எங்களுக்கு வேறு வேலை இருக்குது, வேறு சேனலை பார்த்துருவோம், வேறு மெசேஜுக்கு போயிடுவோம். இது லைஃபுக்கு தேவையானது, அவங்கவுங்க உங்கள் லைஃபு அவங்கவுங்க தேவைக்கானதை சொல்கிறோம். இருந்தாலும் அவ்வளோதான், ஒரு ஃபிக்ஸட். இது எதுக்கு இவ்வளோன்ட்டு. பிப்ரவரி இன்னொரு நிகழ்வுகள் வச்சுக்கிறோம். அப்போது இதில் என்ன தெரிய வருது அப்படின்னா, நாம் நினச்சிக்கிறது ஜனவரினா ஒன்று தானே, நாம் 1ஆம் தேதி பிறந்தோம், ஜனவரினா ஒன்று தானே, 2ஆம் தேதி ஈஸியாக போயிடும் அப்படிலாம் நினச்சிட்ருக்கோம். சரிங்க, நீங்கள் எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறீங்க, இது எப்படி ஆராய்ச்சி பண்ணீங்க? எல்லாம் ஆராய்ச்சி தான். மற்றதெல்லாம் எப்படி ஆராய்ச்சி பண்ணோம், இதுவும் ஒரு ஆராய்ச்சி தான். ஆனால் இருக்குது, எங்கள் வேலையே அதான், நான் தான் சொல்லுவேன், அது பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அக்யூரேட்டாக இருக்கும். இதை நாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இப்போது அதனால் வந்துட்டு நம்ம வந்து ஜனவரி மாதம் பிறக்கிறதா தடுக்க முடியாது, ஒரு ஒரு நம்பரில் பிறக்கிறதும் தடுக்க முடியாது. இது பாட்டு இது நடக்கும், அது பாட்டு நடக்கும், பிறந்துக்கிட்டே இருப்போம், போயிட்டுருப்போம், வந்துக்கிட்டு இருப்போம், ஓடிட்டுருப்போம், உருண்டு ஓடி இருக்கட்டும். அதில் அல்டிமேட்டாக மொத்தத்துக்கு ஜெயிக்கிறதுக்கு ஃபார்மேட் numerology இருக்குது. அதனால் அது கவலை இல்லை. நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் வாழ்கிற வாழ்க்கையை நாம் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். அது எவ்வளோ பெரிய வந்தாலும் சரி, ஜெயிச்சுட்டு வெளியே வந்துடணும். அந்த கான்ஃபிடென்ட் இருந்தாவே போதும். அந்த கான்ஃபிடென்ட் கொடுக்கறது தான் நம்ம ஃபார்மேட் நியூமராலஜினுடைய நோக்கமே. இந்த எண்களுக்குள்ளேயே பிரித்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு தகவல் கூட கிடைக்கும். என்ன தகவல்? பிப்ரவரி மாதம் பிறந்தாங்க, 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி உள்ளவங்க பிப்ரவரி மாதம் பிறந்திருந்தால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக படிக்கிற பசங்கள் கூட பார்த்திங்கன்னா கூட 9th 10th வரைக்கும் ஸ்மூத்தாக போயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த எஜுகேஷனை அவங்க கம்ப்ளீட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓரளவுக்கு மாடரேட்டாக முடிப்பாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு இருந்த ஒரு எஜுகேஷனில் பீக்னஸ்ஸு அது செகண்ட் ஹாஃபில் வந்து அவங்களால வந்து முடியாது. சில பேர் எஜுகேஷனு பிரேக்கே பண்ணிடுவாங்க, சில பேர் அரியர்ஸே வச்சுருப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் கூட இல்லை. ஏன்னா நல்லா படித்த பசங்க திடீர்னு அரியர்ஸ் வச்சுட்டாங்க. எஸ், காலேஜுக்கு போனால் அரியர்ஸு, காலேஜில் நிறைய பேர் பிரேக்கே ஆகியிருப்பாங்க, விட்டுருப்பாங்க. ரீசன்லாம் தேடாதீங்க, ஒரே ரீசன், பிப்ரவரி மாதம் பிறந்தா தான். 2ஆம் தேதி 11 20 29 அந்த தேதியில் பிப்ரவரி மாதம் பிறந்தாக்கா எஜுகேஷன் மாடரேட்டாக கம்ப்ளீட் பண்ணி வந்துடுவாங்க, அரியர்ஸ் வைக்க மாட்டாங்க, ஒரு தொந்தரவுலாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப பெரிய ஹையர் எஜுகேஷன்லாம் இருக்காது, ஓகே மாடரேட்டாக இருக்கும். 3 12 21 30ஆம் தேதி 9 10 படிக்கிற வரைக்கும் எஜுகேஷன் நல்லா இருந்திருக்கும். +1 +2 காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஹார்ட் ஒர்க்குன்னு அப்படி இப்படிலாம் இல்லை, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எஜுகேஷன் அவங்களால கம்ப்ளீட்டே பண்ண முடியுது. அவ்வளோ டஃப்பாக அவங்களுக்கு அமைஞ்சு போயிடுது. காரணம் பிப்ரவரி மாதம். சில பேர் அரியர்ஸே வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, சில பேர் எஜுகேஷனில் பிரேக் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த தொந்தரவு உங்களுக்கு எவ்வளோ நாள் இருக்கும், அதுதான் அங்கே இருக்கிறது. 30 வயசு வரைக்கும் இவங்களால் வந்துட்டு லைஃப்பில் எஜுகேஷனை கம்ப்ளீட் பண்ணால் கூட 30 வயசு வரைக்கும் இவங்களால் வந்து அந்த கெரியரை கூட கம்ப்ளீட் கெரியர் கூட உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்கும். யாருக்கு 3, 12, 21, 30 அவங்களுக்கு மட்டும் இல்லை, 1, 10, 19 தேதி 22 தேதி பார்த்தவங்களுக்கும், அப்புறம் 2, 11, 20, 29 பார்த்தவங்களுக்கு அவங்களுக்கு அந்த தொந்தரவு இல்லை. இது என்னங்க நியாயம்? நியாயம் நான் சொல்லலைங்க, நம்பர் சொல்லுது, அப்படி சொல்லுது அவங்களுக்கு. 4, 13, 22, 31 எஜுகேஷனுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. 5, 14, 23 கொஞ்சம் டஃப் தான் அவங்க. சில பேர் எஜுகேஷனை விட்டுருவாங்க, பிரேக் பண்ணிடுவாங்க, படிக்கலன்னு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு வெளியே வந்துடுவாங்க, அப்புறம் பார்த்துக்கலான்னு நினைப்பாங்க, முடிக்க மாட்டாங்க, அப்படியே டைவெர்ட் ஆகிடுவாங்க, கண்டினியூ பண்ண மாட்டாங்க, அரியர்ஸ் வச்சுருவாங்க. 6, 15, 24 அவங்க பிப்ரவரி மாதம் பிறந்தா எப்படி இருப்பாங்க? எஜுகேஷன் மாடரேட்டாக முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. என்ன இதில் ஒரு பெரிய தலைவலி, கெரியரும் செட் ஆகாது. 30 வயசு வரைக்கும் கெரியரும் செட்டே ஆகாது, கெரியரும் செட் ஆகாது. மேரேஜ் பார்த்தாலும் மேரேஜ் நடக்காது, பொண்ணுக்கு பையன் கிடைக்காது, பையனுக்கு பொண்ணு கிடைக்காது, 30 வயசு வரைக்கும் கிடைக்காது. பேரண்ட்ஸ் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வேலை சரியாக அமையாததுக்கு நீங்கள் கஷ்டப்படுவீங்க, கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு உங்கள் பேரண்ட்ஸ் கஷ்டப்படுவாங்க. எதனால இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தன்ற ஒரே காரணம் தான். என்னங்க இது இல்லாமல் கூட வேலை செய்யுங்க, செய்யுதே. அடுத்து 7, 16, 25 எஜுகேஷன் அழகாக சூப்பராக முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. இதோட ஒரு படி மேலே அப்ராடுக்கே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவங்க அங்கே கூட போயிடுவாங்க, பிஜி கூட பண்ணிடுவாங்க. எஜுகேஷனில் எந்த தொந்தரவும் இல்லை, கெரியர்லேயும் தொந்தரவு இல்லை. 8, 17, 26 இவங்களுக்கு எஜுகேஷன் கொஞ்சம் தொந்தரவு தான். அரியர்ஸ் வச்சாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் 30 வயசு வரைக்கும் லைஃப்பில் செட்டில் ஆகாது. 9, 18, 27 இவங்களுக்கு பிப்ரவரி மாதம் தொந்தரவு தான். எஜுகேஷன் தொந்தரவு கொடுக்கும், பிரேக் பண்ணும், அரியர்ஸ் வைக்கும், கண்டிப்பாக வைக்கும், அதெல்லாம் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அரியர்ஸை கண்டிப்பாக வைக்கும். கரியரும் செட்டில் ஆகாது. 30 வயசும் கரியர் செட்டில். இது இப்படியே யூனிஃபார்மேட்டிக்ஸ்க்கு அந்த தொந்தரவு இருக்குது. எனக்கு பிப்ரவரி மாதத்தில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கா? எஸ், இருக்குது. சில எண்களுக்கு இல்லை, அது எதுன்னு சொல்லியிருக்கோம். ஆமாம், இன்றைக்கி இந்த 2 மாதம் மட்டும் போதும், ஜனவரி பிப்ரவரி. எவ்வளோ விஷயம் உள்ளுக்குள்ளே மாதத்தில் பிறந்ததுக்கு இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கு. பொதுவாக நம்ம எல்லாம் நினைக்கிறோம், நான் இந்த தேதியில் பிறந்து தானே எதுக்கு ஆகும்னுவாங்க. நம்ம ஃபார்மேட்டில் தேதி மாதம் ரெண்டுத்தையும் கிளப் பண்ணி காம்பினேஷனில் தான் நம்ம எஜுகேஷனை டிசைட் பண்ணுறது. இதுதான் ஃபார்மேட் சீக்ரெட். ஆனால் இதுதான் உண்மையாகவும் இருக்குது உலகம் ஃபுல்லாக. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.